படையல் செய்து நாம் இல்லத்தில் விளக்கிட்டு செய்யலாம். அதே போல இல்லங்களில் மட்டுமல்லாமல் திரு ஆலயங்களிலும் வந்து நாம் செய்கின்றோம். குறிப்பாக என்ன செய்யலாம் விசேடமாக என்று சொன்னால், வள்ளியை மணப்பதற்காக அவர் திணைப்புணம் காத்த பொழுது அவன் வேடனாகவும் விருத்தன் என்று சொல்லக்கூடிய வயோதிகனாகவும் சென்றுதான் அவர் வந்து வள்ளியை மணக்கின்றார். அப்படி மணக்கின்ற நேரத்தில் கணேசர் என்று சொல்லக்கூடிய நம்ம பிள்ளையார் தான் போய் அவருக்கு உதவிகரமாக இருந்து இருவருடைய திருமணம் நடப்பதற்கு வழிவகை செய்கின்றார். அப்படி செய்த அந்த வள்ளியின் நினைவாக முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு படையல் என்ன அப்படின்னு சொன்னால், நைவேத்தியம் என்னன்னு சொன்னால், நமக்கு வந்து அந்த தினை மாவில் தேனை கலந்து, தேனும் தினை மாவும் கலந்து நம் மாவிளக்கிடுவது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இறைவனுக்கு நமக்கே வந்து பிடிச்ச பதார்த்தத்தை கொடுத்தா ரொம்ப ரொம்ப மகிழ்வா இருப்போம் இல்லையா? அதை கொடுத்தாதான் இறைவனுடைய அருள் கிடைக்குமா என்றால், அப்படித்தான் நாம் வந்து படைக்கப்பட்டதை யாவுமே இறைவனுக்கு சமர்ப்பிக்கிற பொழுது எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன கொடுக்க வேண்டும் என்ற நியமனம் வந்து மனிதர்களே ஏற்படுத்தி கொண்டாலும் கூட இறைவனுக்கு உகந்ததாக இருப்பதன் காரணமாக தினை மாவும் தேனும் கலந்து மாவிளக்கு செய்து இறைவனுக்கு படையலிடலாம் முருகப்பெருமானுக்கு. அதே போல சிவபெருமானுக்கு வணங்கும் பொருட்டாக பால் அபிஷேகம், அது போல நிறைய அபிஷேகங்கள், 16 உபச்சாரங்களில் ஒன்று அபிஷேகம் என்று சொல்லப்படுகிறது. அபிஷேகங்களில் நம்ம வந்து இப்போ வந்து கத்திரி வெயில் அப்படியே நடந்து கொண்டே இருக்கிறது, நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதனால வந்து இளநீர் இது போல குளிர்வானவற்றையெல்லாம் நம்ம வந்து இறைவனுக்காக அபிஷேகத்துக்கு வைக்கின்றோம். அதே போல கடந்த முறை பார்த்தது போலவே இன்னும் வந்து எல்லா நதிகளினுடைய பெயர்களையும் சொல்லி அங்கே ஆவாகனம் செய்துதான் அது அபிஷேகமாக இறைவனுடைய திருச்சென்னியில் கொட்டி கொண்டு இருக்கிறது என்று, அதன் வழியாக இறைவன் நல்லதொரு நமக்கு அருளிப்பாட்டை கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு தான் நாம் அதை செய்கின்றோம். அதே போல என்னன்னா, இறைவனுக்கு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம வந்து சிலர் என்ன புறம்பா பேசுவாங்க அப்படின்னா, இவ்வளவு பால் அபிஷேகம் நெய் அபிஷேகம் செய்யறதுக்கு ஏழைக்கு செஞ்சுட்டு போகலாம், அது வீணானது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய கருத்து புறம்பானது. ஏன்னு கேட்டா, நாம இங்கே சிலாரூபகத்தில் செய்கிறது பொழுது அது இறைவனுடைய திருவடியை செய்கிறது பொழுது அவன் அருள் வந்து எங்கும் வியாபித்து இருக்கும். நம்ம ஒரே ஒருத்தருக்கோ ஒரு குழுமி ஏதாவது ஒரு பகுதியிலே நம்ம அன்னதானம் செய்துகிறோம் என்று சொல்வதை விட இறைவனுக்கு செய்கிறது எல்லோருக்குமே பரவும் என்பதனால் முதலில் இறைவனுக்கு படைத்து விட்டு அதன் பிறகு இந்த காலகட்டம், அதாவது கத்திரி வெயில் இருக்கின்ற இந்த காலகட்டமாக இருக்கிறாலும் நம்ம வந்து என்ன செய்யலாம்.